அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கைஃப நுஃபர்ரிகு பைனல் ஃபஅலில் லாசிமி வல் ஃபஅலில் முதஅத்தி. லாசிமான மற்றும் முத்தஅத்தியான ஃபஅலை பிரித்தறிவது எப்படி? பிபசாத்தத்தின் நல்அு கலிமத மாதா கபலல் ஃபஅலி. ஃபஅலுக்கு முன்னால மாதா என்ற வார்த்தையை வச்சா எளிமையாக புரிந்து கொள்ளலாம். இதஸ்தகாமல் மஅனா, அப்படி அந்த மாதாவை வைத்து அர்த்தமும் சரியாக வந்துவிட்டால் ஃபல் ஃபஅலு முத்தஅத்தின், அந்த ஃபஅலு முத்தஅத்தியான ஃபஅலு. அப்ப அதுக்கு மஃபூலு நம்ம வச்சு படிக்கலாம். மிசாலு தாலிக்கு உதாரணமாக மாதா கதப ஒ மாதா தரச, எதை படித்தான் எதை எழுதினான் அப்படின்னு கேட்கும் பொழுது ஆஹ் இந்த பாடத்தை எழுதினான் இந்த பாடத்தை படித்தான் அப்படின்னு மஃபூலு வச்சு படிக்கலாம். அப்ப அது முத்தாத்தியான ஃபஅலு, ஃபஅலுடைய ஃபாயிலு மஃபூலின் பக்கம் கடக்கும். வ இதாலம் யஸ்தகிமில் மஅனா, அர்த்தமே வரல, மாதாவை முன்னாடி வச்சா அர்த்தமே வரல அப்படின்னா ஃபல் ஃபஅலு, அந்த ஃபஅலாகிறது லாசிமுன், லாசிமான ஃபஅலாக இருக்கும். மிசாலு தாலிக்கு அதற்கு உதாரணம் மாதா தஹப, எதை போனான், ஒ மாதா ஜலச, எதை உட்கார்ந்தான் அப்படின்னு சொன்னா அர்த்தம் வரல. அப்ப இந்த தஹப ஜலச என்பது லாசிமான ஃபஅலு. மாதாவை ஃபஅலுக்கு முன்னால் வைப்பதின் மூலமாக நாம் லாசிம் முத்தாத்தியை விளங்கிக் கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.